இஎம்ஐனா சொன்ன நாளுக்கு அது தானா உன் அக்கவுண்ட்ல இருந்து டெபிட் ஆகணும். ஒவ்வொரு மாசமும் நீ அந்த இஎம்ஐய கட்டாம விட்டுருவ. நாங்க உன் வீட்டு வாசலுக்கு வந்து இஎம்ஐ கட்டல இஎம்ஐ கட்டலன்னு கத்திக்கிட்டு இருக்க முடியுமா? மேற்கொண்டெல்லாம் உனக்கு பணம் தர முடியாது. நீ இடத்த காலி பண்ணுமா.
ஏன் பணம் தர முடியாது சார்? என்னோடது ஏற்கனவே சாங்ஷன் ஆன லோனு சார். எனக்கு இவ்வளோ அமௌண்ட் தரீங்கன்னு ஏற்கனவே சைன் வாங்கி அதுல முத தவணையா 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கேன். போட்ட அக்ரிமெண்ட் படி நீங்க மிச்ச அமௌண்ட்டை கொடுத்துதான் சார் ஆகணும். ஆமா, என்ன சார் இஎம்ஐ கட்டல இஎம்ஐ கட்டலன்றீங்க? ஏதோ ஒரு மாசம் லேட் ஆயிடுச்சு, ஆனா எப்படியோ அதை கட்டிட்டோம்ல. ஏன் சார் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த உலகத்துல வேற யாருக்குமே வராதா? சும்மா இஎம்ஐ கட்டல இஎம்ஐ கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க சார். 5 மாசம் 10 மாசம் கட்டலன்னா தாராளமா கேளுங்க சார். இப்படி ஒரு மாசம் கட்டாததுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
ஒரு மாசம் கட்டாததுக்கு கேள்வி கேட்காம விட்டா அது 5 மாசம் 10 மாசம் ஏறிடும்.
இங்க பாருங்க சார், இனிமே இஎம்ஐ கட்டுற தேதியில இருந்து நான் தவற மாட்டேன். அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். இனி இஎம்ஐ பணம் சரியான நாள்ல உங்களுக்கு வந்துரும். இதையும் மீறி நீங்க லோன் தர மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் கோர்ட்டுக்கு போவேன் சார்.
கடவுளே.
கோர்ட்டுக்கு போனா யாருக்கு சாதகமா இதுல தீர்ப்பு வரும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஐயோ யோ, அந்த தனலட்சுமியோட ஹோம் லோன்ல உடனே 5 லட்சத்தை சாங்ஷன் பண்ணி தொலையா. பணத்தை போட சொல்லிருக்கேன். ஆனா இஎம்ஐ மட்டும் தவறிச்சு.
தவறாது சார், அதுக்கு நான் பொறுப்பு.
பாப்போம்.
சரிங்க சார், நன்றி.
என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்க? இன்னைக்கு வரட்டும், அவங்கள வச்சுக்கிறேன். நம்மள ரொம்ப சாதாரணமானவங்க, என்னமோ நம்ம தான் இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கிற மாதிரி அந்த நினப்புலயே ஆளாளுக்கு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கானுங்க. இப்ப அவனுங்க வரட்டும், இன்னைக்கு இருக்கு.
அத்தை, மாமா வந்துட்டாங்க.
மாமா, இன்னைக்கு நல்ல கூட்டம் இல்ல?
கூட்டத்தை சமாளிக்கக்குள்ள வெண்டு நிமிந்துருச்சு.
டெக்லாஸ் இது புடி. என்னாச்சு? ஏன் காய்கறி மூட்டெல்லாம் இப்படி கிழிஞ்சிருக்கு?
யார் அதிகா? மார்க்கெட்டு போயிட்டு வந்தா எல்லாத்தையும் ஸ்டோர் ரூம்ல தானே வைப்ப, எதுக்கு இப்படி நடு வீட்டுல போட்டு வச்சிருக்க?
இதெல்லாம் ஒண்ணும் சும்மா கிடக்கலப்பா. வாங்கிட்டு வந்த ஒவ்வொரு காய்கறியும் எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கல்ல?